வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். மலாட்டை, எங்கள் ஊரில் மலாட்டை தான் சொல்லுவோம். திருவண்ணாமலை, போலூர், கள்ளக்குறிச்சி, திருக்கோவிலூர், இந்த பக்கம் நாங்கள் வட மாவட்டங்கள்லாம் ஃபுல்லு மலாட்டம் தான் சொல்லுவோம். இந்த ஆயில் எப்படி வருதுன்னு தெரியுங்களா? எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரியுங்களா? தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் பதிவு பண்ண நான் ஆசைப்பட்றேன். கரெக்டாக தெரியுமா பாருமா. இந்த நேரத்தில் பதிவு பண்ண நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். இது 90 நாள் பயிர். 100 டு 90 நாள் வந்து இது வந்து பயிர். அதுக்கு முன்னாடியாகவும் ஒரு 85 நாள் 90 நாளுக்குள்ளே பிடுங்கக்கூடிய மலாட்டியாகவும் இருக்குது. ஒரு 50 சென்ட் அளவில் வந்து நம்ம பயிர் வைக்கிறோம்னா ஃபஸ்ட்டு நம்ம கரம்பு ஓட்டணும். அதுக்கு 1 மணி நேரம், குக்கி கலப்பு 1 மணி நேரம் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு ரொட்டேட்டர் ஓட்டுறோம், அதுக்கு ஒரு 1 மணி நேரம், 3/4 மணி நேரம் ஆகுது. எடுத்துக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு 1200 ரூபாய் அந்த ரேஞ்சில் வாங்குறாங்க. அதுக்கு அடி உரம் போடணும். மலாட்டை போடுறப்ப நம்ம வந்து பூச்சி அடிக்கக்கூடிய அந்த வேர்சலுக்கு நம்ம மருந்தை கலந்து போடணும். க்ரீன் கலரில் வரும். இதெல்லாம் இப்போ வந்து ருடி பண்ணிட்டாங்க நமக்கு. அதுக்கு முன்னாடி இந்த முன்காலத்தெல்லாம் இது மாதிரி கிடையாது. ஏன்னா இப்போ தான் வந்து அது மாதிரி ருடி எல்லாம் வந்து மருந்து வியாபாரிகள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு துறையாக வந்து விவசாயம் மாறிடுச்சு. நாளைக்கு கார்பரேட் வந்து எப்படி மாதிரி விவசாயம் பண்ணுவோன்னு தெரியல. நம்ம ஏழை எளிய மக்கள் 50 சென்ட் வச்சுருக்கோம், 1 ஏக்கரா வச்சுருக்கோம், அரை ஏக்கரா வச்சுருக்கோம், குத்துக்கு எடுத்து பயிர் வைக்கிறோம் அப்படின்னா அந்த லாபன்ற ஒரு இதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒன்று தான். அதனால் நான் பதிவு பண்ணுறேன். இப்போ நம்ம ஒரு சால் ஓட்டுறோம், 2 சால் ஓட்டுறோம்னா 1 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் ரொட்டேட்டர் ஒரு 1 மணி நேரம் ஆகும். மலாட்டை போடுற அன்றைக்கி ஒரு மறுபடியும் 1 மணி நேரம் ஓட்டுவோம், 3 மணி நேரம் ஆகுது. 1200 ரூபா வாங்குறாங்க. கணக்கு பண்ணிக்கோங்க. நம்ம அந்த பூச்சிக்கொல்லிக்கு மருந்து வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு 500, 400 டு 500 ஆகுது. மலாட்டை இதுக்கு போடணுன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கால் மூட்டை, ஒரு அரை மூட்டை பயிர் வந்து உடைக்கிறோம் நம்ம. அது இப்போ 3500 4000 அது உடைக்கிறது க்ளீன் பண்ணுறதோடு சேர்த்து ஒரு 4000 ரூபாய் ஆகும். இப்போ போட்டதுக்கப்புறம் நம்ம மலாட்டை போட்ட உடனே இப்போல்லாம் வந்து யாரும் விவசாயம் வந்து களை கொத்த வரது கிடையாது. ஏன்னா வந்து எல்லாம் கொஞ்சம் இப்போ அந்த பயிர் வைக்கிறன்ற நாலேஜே இப்போ கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு, வேலை செய்கிறன்ற எண்ணமும் குறைஞ்சிடுச்சு. அதனால் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து போட்ட உடனே மலாட்டை போட்ட உடனே வந்து களைக்கொல்லி அடிக்கணும். அதுக்கு ஒரு 1000 ரூபாய் வச்சுக்கணும். 50 சென்ட்டுக்கு 1000 ரூபாய் ஆகும். மறுபடியும் ஒரு செடி முளைச்சி வந்த உடனே கொஞ்சம் களை வந்து எட்டி போச்சுன்னா மறுபடியும் அதுக்கு ஒரு 1000 ரூபாய், 1200 ரூபா வைக்கணும். அதுக்கப்புறம் செடி கொஞ்சம் ஒரு ஃபஸ்ட்டு களை கொத்தணும். ஃபஸ்ட்டு களை கொத்துறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 150 ரூபா வாங்குறாங்க. 150 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும். சாப்பாடு இல்லைன்னா 150 ரூபா. காலையில் 7 மணிக்கு வந்தாங்கன்னா 1 மணிக்கு 12:30க்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா களை கொத்துறோம் ஃபஸ்ட்டு ஒரு இப்போ இது ஒரு களை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த 50 சென்ட்டுக்கு வந்து குறைஞ்சது 15 டு 20 ஆள் ஆகும். களை அதிகமாக இருந்துச்சுன்னா 30 ஆள் வரைக்கும் ஆகும். கணக்கு பண்ணிங்க எவ்வளோ ஆகுது நீங்களே கணக்கு பண்ணிக்கங்க.
அப்புறம் ரெண்டாவது களைக்கும் அதேமாதிரி சேம் சினாரியோ ஆகுது. ரெண்டாவது களை நாங்கள் வெட்டாமல் நாங்கள் விட்டுருவோம் நாங்கள். ஏன்னா இது வந்து சமாளிக்க முடியல, நாங்கள் வெட்டுறதுக்கு கம்முன்னு. அப்புறம் இதுக்கு வந்து களை கொத்திட்டு ஃபஸ்ட்டு களை கொத்திட்டு இதுக்கு ஒரு உரம் போடணும். உரம் எவ்வளோ தெரியுங்களா? மலாட்டியை வந்து நெல்லோ மலாட்டியோ அந்த விலை விற்கிறது இல்லை. ஒரு கிலோ நெல்லை வந்து 20 ரூபா தான் விற்கிது. மலாட்டியும் வந்து அதே ரேஞ்சு தான். எங்களுக்கு ஒரு ஆதாயமும் வந்து கிடைக்கக்கூடியதா இல்லையான்னு வந்து பயிர் வச்சு பார்த்தா தான் தெரியும். அந்த துறையை சார்ந்தவங்களுக்கு இதை பற்றி தப்பாக பேசுகிறவங்களுக்கு பயிர் வச்சு பார்த்தா தான் தெரியும், உழைச்சாதான் தெரியும், அவங்களுக்கு தெரியாது. அதை கடுமையாக அந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஏன்னா வந்து உழவன் வந்து விதைச்சோம் கணக்கு பண்ணால் ஒன்றும் நிற்காதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மை, 100க்கு 100 உண்மை. வெயிலை பார்க்கணும், மழையை பார்க்கணும், காற்றை பார்க்கணும், புழுவை பார்க்கணும், பூச்சியை பார்க்கணும், புடுங்கினா காக்காவை பார்க்கணும், கழுகை பார்க்கணும், இன்னும் பச்சையை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்த்து நம்ம உழவன் வந்து உழைக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த ரெண்டாவது தண்ணி வேறு பாசுறோம். நாங்கள் ஆற்று படுகையில் இருக்கிறதா தண்ணி வந்து பாசுறோம், அதையும் பார்க்கணும். அக்கம் பக்கம் கழனி வேறு ஆடு கட்டுறாங்களா மாடு கட்டுறாங்களா, அக்கம் பக்கம் வேறு சண்டை வாங்கி பயிர் வச்சு அதை முன்னோக்கி மூட்டையாக காய வச்சு பிடுங்கி எடுத்துன்னு வைக்கணும். பிடுங்குறதுக்கு ஆள் வர்றதில்லை. அதுக்கான ஒரு தொழில்நுட்பமாக மிஷினை யாரும் தயாரிக்கவும் இல்லை. அடிப்படாமல் காய் வந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். அந்த அடிப்படாமல் காய் பறிக்கக்கூடிய அளவில் வந்து எந்த ஒரு மிஷினும் இன்ன வரைக்கும் உற்பத்தி ஆகலை, தயாரிக்க முடியலை. இந்த ஒரு அரசாங்கம், இந்த இந்திய அரசாங்கத்தாலேயோ இல்லை தமிழக அரசாங்கத்தாலேயோ வந்து பொதுவாக யாரை புண்படுத்தும் நான் சொல்லலை, உண்மை அதுதான். அதுக்கான எடுக்க முடியுமா? உழைக்கும் கரங்கள் உழைத்து கொண்டு தான் இருக்கின்றன. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது ஜனங்களுக்கு வந்து. இப்போ இந்த முறை ஆட்கள் எங்கள் ஊர்லேயே வந்து ஆள் வராத காரணத்தால் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் வந்து மக்காச்சோளம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கடுமையாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஜனங்களுக்கு வந்து மக்காச்சோளம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆயிலோடைய விலை வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாற்று இந்த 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 ஆயில் வந்து ஏழைகளுடைய பாதாம்னு சொல்லுவாங்க. வேர்க்கடலை வந்து ஏழைகளினுடைய பாதாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. மிகப்பெரிய நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த பொருளாக விளங்குது. இந்த ஆயிலை சாப்பிடும்போது எந்த நோயும் வரதும் இல்லை. இதை விரும்பி யாரும் விரும்புறதில்ல. போனால் வந்து ஏதோ ஆயில் சொல்கிறாங்க. அந்த எந்த கம்பெனி நிறுவனத்தையும் நான் சொல்ல விரும்பலை. நாளைக்கு வந்து என் மேலே டிஸ்க்ளைமர் ஆகும், அதை நான் விரும்பலை. ஏன்னா வந்து என்னென்ன ஆயில் சாப்பிட்றாங்க, அதனால் உடம்புல தேவையில்லாத கொலஸ்ட்ரால், கொழுப்பு, பிபி, லோ பிபி, ஐபிபி, தேவையில்லாத பிரச்சனைகள், எல்லாம் வாதம், பித்தம், அது இது வர ஏற்படக்கூடியதாக இருக்குது. விவசாயிகளுக்கு நல்லா படித்த இளைஞர்களும் படித்த தொழில்நுட்ப அழகார்களும் பெரிய ஐடி நிறுவனத்தில் போயிட்டு நீங்கள் விவசாயத்துறையிலேருந்து இங்கேருந்து அவங்க மகன்கள்லாம் வந்து பெரிய பெரிய IT field, பெரிய பெரிய துறையில் வந்து பெரிய மேனேஜர்களாக கூட ஆகியிருப்பாங்க. ஆனாலும் விவசாயம் வந்து பண்ணணும். நாளைக்கு ஒரு கார்ப்பரேட் பண்ணால் நாம் இன்றைக்கி வந்து ஒரு 60 ரூபாய்க்கு கிலோ அரிசி வாங்குகிறோம், எண்ணெய் 200 ரூபா 250 ரூபா கொடுத்து வாங்குற வேர்க்கடலை எண்ணெய்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ இன்னும் போகக்கூடிய காலங்கள்லாம் வந்து இன்னும் விலை அதிகமாக விற்கும். இதை வந்து தவிர்க்கும் வகையில் வந்து எல்லாரும் வந்து அவங்களுடைய ஐடியாலஜியை வந்து விவசாயத்துறையில் நவீன முறையில் விவசாயத்தை கொண்டு போகணும். மலாட்டை பெருக்கிறதுக்கான ஒரு மிஷினை வந்து ஒரு அடிப்படாமல் அந்த காய் பெருக்கக்கூடிய மிஷின் கண்டுபிடிக்கணும். மலாட்டை போடுறதுக்கு, களை எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில்நுட்ப முறையை கொண்டு வரணும். விவசாயிகளை சேமிப்பு என்ற முறையே வந்து போயிடுச்சு. எல்லா விதையை வாங்கி விதைக்கிறோம், வாங்கி விதை தான் போடுறோம், வாங்கியே தான் மறுபடியும் இது பண்ணுறோம். அப்போ என்ன லாபம் இருக்கும், என்ன இது இருக்குன்னு எல்லாரும் ஒரு புரிஞ்சு செயல்படணுன்றது தான் என்னுடைய கருத்து. ஆதங்கம் அதிகமாக இருக்குது.
எங்கள் அப்பா ஒன்றும் ஒரு மன்னர் ஆட்சியோ மன்னரோ கிடையாது. நாங்களாம் விவசாய குடும்பத்தை சார்ந்ததாக இருக்கோம். நான் படிச்சுட்டு இருக்கிறதால ஏதோ ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்கிறோம். இருந்தாலும் கம்பெனி கண்டிப்பாக பின்காலத்தில் வந்து கார்பரேட் வந்து பயிர் வைக்கும். பயிருக்கு வச்சா நம்ம அன்றைக்கி வந்து நம்ம கை க்ளோஸ் போட்டுக்கிட்டு நாளைக்கு நாமளும் போய் விவசாயம் பண்ணக்கூடிய நிலைமை கண்டிப்பாக உருவாகும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இயற்கை தான் முடிவு பண்ணும். அதெல்லாம் நடக்குமா நடக்காதான்றது அது நம்மளை தாண்டி இயற்கைன்னு ஒன்று இருக்குது. மழையும் பார்க்கணும், விவசாயம்னா எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது இருக்குது. பல போட்டி போராமை, பல இது, பல கஷ்டங்கள், பயிர் விளையலை, மண் வந்து வளம் கொடுக்கல, டிராக்டர் ஓட்டணும், மாடு ஒழிஞ்சிருச்சு, ஏன்னா பல பிரச்சனைகள் வந்து மேற்கொண்டுன்னே இருக்கிறோம். இதெல்லாம் வந்து இளைஞர் மத்தியில் வந்து ஒரு நல்ல ஒரு உழைக்கும் எண்ணம் கண்டிப்பாக இளைஞர்கள் மத்தியில் இருக்க வேண்டும் என்பதை என்னுடைய வாதமாக கருத்தாகவும் பதிவு பண்ணுறேன். உழைச்சாதான் எதுவும் கிடைக்கும். நாளைக்கு நம்ம சொகுசாக ஒரு ஃபார்ச்சுனர் காரில் போகிறோம், ஒரு லம்பாசி காரில் போகிறோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு காப்பீடத்தில் அடிமையாக இருக்கணும், ஒரு ப்ரெஷராக வேலை செய்யணும். நாம் இங்கே வந்து சிறுக வாழ்ந்தாலும் பெருக வாழ்வோம், சந்தோஷமாக வாழ்வோம். நம்ம ஒரு நிறுவனத்துக்கு போய் உழைக்கிறப்ப நம்ம இனிமையாக இருக்குது, நமக்குன்னு உழைக்கிறப்ப கஷ்டமாக இருக்கா? நன்றி, வணக்கம். இதை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். சப்போர்ட் பண்ணுங்கள்.